Hello all. So TNSET 2024ஓட hall ticket வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ஹால் டிக்கெட் நீங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா எப்படி வந்து டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்றது இந்த வீடியோல நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். இதுல சில பேருக்கு ஹால் டிக்கெட் டவுன்லோடிங்கான ஆப்ஷன் காட்ட மாட்டேங்குதுன்னு சில பேர் வந்து சொல்றீங்க. ப்ளீஸ் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. மேபி சர்வர் வந்து எரரா இருக்கலாம். கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. எல்லாரும் at the same time login பண்ணும்பொழுது கண்டிப்பா இந்த மாதிரி இஷ்யூஸ் வரதான் செய்யும். ஸோ இன்கேஸ் உங்களுக்கு நான் காட்டுற ஆப்ஷன் ஏதாவது உங்களுக்கு ஓப்பன் ஆகல அப்படின்னா please keep some patience, open ஆயிடும். நம்மளுக்கு இன்னும் டைம் இருக்கு, நம்ம அழகா டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ பதட்டப்படாதீங்க எக்காரணம் கொண்டும், சரிங்களா? So TNSET 2024 June 7 and 8 இந்த 2 நாள்ல வந்து எக்ஸாம் நடக்க போகுது. அதுக்கான ஹால் டிக்கெட் தான் இப்போ ஒரு 1 hour back வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ இதை எப்படி டவுன்லோட் பண்ணலாம் ஸ்டெப் பை ஸ்டெப் அப்படின்றத கிளியர் கட்டா சொல்றேன். ரொம்ப simple, less than half of மினிட்ல நீங்க டவுன்லோட் பண்ணிடலாம். இப்போ மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியோட அஃபீஷியல் வெப்சைட் வந்து ஃபர்ஸ்ட் விசிட் பண்ணுங்க. தயவு செஞ்சு தேர்ட் பார்ட்டி வெப்சைட்ஸ் எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. வேற ஏதாவது அகாடமிக் வெப்சைட்ஸ் இருக்கும் இல்லையா, அது மூலமா போகலாம், அந்த மாதிரிலாம் எதுவுமே வேண்டிய அவசியம் இல்லை. Official website of MS University msuniv.ac.in, இதுதான் இவங்க வெப்சைட்டோட அஃபிஷியல் ஐடி. ஸோ இதுல நீங்க கிளிக் பண்ணி உள்ள போனீங்க அப்படின்னாலே மேலேயே ரன்னர் வந்து மூவ் ஆயிட்டு இருக்கு, TNSET 2024 hall ticket அப்படின்னு சொல்லி. ஸோ அதை ஜஸ்ட் அது மேல நீங்க கிளிக் பண்ணுங்க போதும், வேற எதுவும் பண்ண வேண்டாம். ஜஸ்ட் அந்த ஹால் டிக்கெட் இருக்கிறதுக்கு அந்த ரெட் கலர்ல மூவ் ஆயிட்டு இருக்கு இல்லையா, அது மேல ஜஸ்ட் ஒரு கிளிக் மட்டும் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். நீங்க டிஎன்செட்டுக்கு அப்ளை பண்ணும் பொழுது இதை வந்து சேவ் பண்ணி வச்சிருப்பீங்க இல்லையா, உங்களோட அப்ளிகேஷன் நம்பர் என்ன, உங்களோட பாஸ்வேர்டு என்ன அப்படின்னு சொல்லி அது ரெண்டையும் இந்த இடத்துல கரெக்டா எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாம என்டர் பண்ணுங்க. பிளஸ் கீழே கேப்சா கொடுத்துருப்பாங்க, அந்த கேப்சாவை பார்த்து அதை அப்படியே வந்து டைப் பண்ணுங்க. என்டர் கேப்சா இருக்கு இல்லையா, அந்த இடத்துல என்டர் பண்ணிட்டு ஜஸ்ட் சைன் இன் அப்படின்னு மட்டும் கொடுங்க. ஒன்ஸ் சைன் இன் பண்ணீங்க அப்படின்னா இந்த பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதுலதான் சில பேர் என்ன சொல்றீங்கன்னா, click here to download application மட்டும்தான் மேம் தெரியுது, டவுன்லோட் ஹால் டிக்கெட் அப்படின்ற ஆப்ஷன் எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஒன்னும் இஷ்யூஸ் இல்ல, தயவு செஞ்சு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. நிறைய பேர் இந்த எக்ஸாம்க்கு அப்ளை பண்ணிருக்காங்க. ப்ராபப்ளி எல்லாரும் ஒரே நேரத்துல லாகின் பண்றதுனால சர்வர்ல ஏதாவது எரர் வந்திருக்கலாம், அதனால உங்களால ஓப்பன் முடியாம போயிருந்திருக்கலாம், ஓப்பன் பண்ண முடியாம போயிருந்திருக்கலாம். ஓகேங்களா? ஸோ நோ இஷ்யூ, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. வெயிட் பண்ணீங்கன்னா இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து டிஸ்பிளே ஆகும். ஸோ ஒன்ஸ் அதை கிளிக் பண்ணி நீங்க உள்ள வந்தீங்க அப்படின்னா டவுன்லோட் ஹால் டிக்கெட்னு மேல ஸ்கிரீனுக்கு மேலேயே வந்து தெளிவா காட்டுது. அந்த கிரீன் கலர் டிக் மேல அந்த பாக்ஸ் மாதிரி இருக்கு இல்லையா, அது மேல ஜஸ்ட் கிளிக் மட்டும் பண்ணுங்க. டவுன்லோட் ஹால் டிக்கெட்னு இருக்கிறது மேல ஜஸ்ட் கிளிக் மட்டும் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஹால் டிக்கெட் வந்து ஃபுல்லா டிஸ்பிளே ஆகும். இந்த டிஸ்பிளே ஆகுற ஹால் டிக்கெட் இருக்கு இல்லையா, இதுல உங்களோட இன்ஃபர்மேஷன் எல்லாமே இருக்கு. டெஸ்ட் கோடுல இருந்து serial number, timing of the test, எத்தனை மணிக்கு நீங்க அங்க ரிப்போர்ட் பண்ணணும், என்ன ஷிஃப்ட், என்ன தேதியில இருந்து கிளியர் கட்டா எல்லாமே தெளிவா கொடுத்துட்டாங்க. எந்த ஒரு ஆம்பிக்யூட்டியுமே கிடையாது. உங்களோட அப்ளிகேஷன் நம்பர் அண்ட் உங்களோட நேம் டீடைல்ஸ் எல்லாம் கரெக்டா இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. பேசிக்கலி நீங்க ஃபில் பண்ண டீடைல்ஸ் தான் இதுல திரும்ப ரீஃபில் பண்ணிருப்பாங்க, அதனால எல்லாமே கரெக்டா தான் இருக்கும். ஸோ இந்த பேஜ் ஓப்பன் ஆன உடனே பிரிண்ட் அண்ட் பேக் ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கு இல்லையா? இதுல பிரிண்ட் அப்படின்ற ஆப்ஷன் மேல கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ உங்களோட நீங்க அழகா பிரிண்ட், இந்த பிரிண்ட் அப்படின்னு கிளிக் பண்ணீங்கன்னா சேவ் பண்ணிக்கலாம். பிரிண்டரோட ஜாயின் ஆயிருந்ததுன்னா பிரிண்ட் ஆகும். இல்ல பிரிண்ட்னு கிளிக் பண்ணி பிரிண்டர் கூட ஜாயின் ஆகலைன்னா நீங்க ஃபைலா வந்து உங்களோட லேப்ல வந்து சேவ் பண்ணிக்கலாம். சரிங்களா? சேம் ப்ரொசீஜர் தான். மொபைல் போன்ல நீங்க பண்றீங்கனாலுமே சேம் ப்ரொசீஜர் தான். இன்கேஸ் உங்களுக்கு நான் இப்ப காட்டுற ஏதாவது ஆப்ஷன்ஸ் ஓப்பன் ஆகல அப்படின்னா தயவு செஞ்சு don't get scared. There is nothing to get scared. நிறைய பேர் அப்ளை பண்ணிருக்கிறதுனால ப்ராப்ளமேட்டிக்கா இருக்கலாம் சர்வர்ல. ஒரு 1 hour 2 hour wait பண்ணுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹால் டிக்கெட்டை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். நோ ரஷ், ப்ளீஸ் ரஷ் பண்ணாதீங்க, பயப்படாதீங்க. நம்மளுக்கு தான் வரலன்னு நினைக்காதீங்க. நிறைய பேருக்கு அந்த அப்ளிகேஷன், அந்த டவுன்லோட் ஹால் டிக்கெட்ன்ற ஆப்ஷன் ஓப்பனே ஆகல. So it's okay, it's completely okay. ஒரு 2 ஹவர்ஸ் வெயிட் பண்ணி பார்க்கலாம். வெயிட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பை this time அதுவே சரியா போயிடும். எங்கேயும் கால் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இன்கேஸ் இன்னொரு 2 ஹவர்ஸ் ஆகியும் நம்மளுக்கு அது ஓப்பன் ஆகல அப்படின்னா will directly call up MS University. யூனிவர்சிட்டிக்கு கால் பண்ணி நம்ம ஒரு வார்த்தை விசாரிச்சுக்கலாம்.